வே நீ உன் பாதை தவறா சரியா என்பதை போதிக்கிற இடம் சபை. நிறைய பேர் சபைக்கு போறதில்ல. அதாவது சில பேர் வந்து ஆற, அதாவது ஆற நடத்தினா போவாங்க, நடத்த கூப்பிட்டா போவாங்க, பிரசங்கம் பண்ணா கூப்பிட்டா போவாங்க, இல்லை வீட்டிலே உட்காந்துருப்பாங்க. நிறைய சுவிசேஷங்களை பார்த்துருக்கிறேன். They never go to church. மன்னிக்க வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பான சுவிசேஷங்களே, நீங்கள் எவ்வளவு பெரிய ஊழியம் செய்தாலும் ஒரு சபைக்கு போங்க. பண்டிதர் பில்லி கிரகாம் ஒரு நாளும் ஒரு சபை மிஸ் பண்ணதே இல்லையா. அவர் அவருடைய கிராமத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஆலயத்தை போய் உட்காருவாராம். எவ்வளவு பெரிய தேவ மனிதன். லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய கூடுகைக்கு வருகிறார்கள். ஆனால் அவர் ஒரு சபைக்கு போகிறார். நிறைய நிறைய பேர் அது போல, நிறைய பேர் அது போல இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் கர்த்தருடைய நாளை உபவாசம் ஜெபிக்கிறேன், ரூம் எடுத்து தங்குறேன், ஜெபம் பண்றேன், இதெல்லாம் ஏற்புடையது அல்ல. வேதம் சொல்லுகிறது, அங்கே நல்லா கவனிக்க வேண்டும், அந்த ஆலயத்துல அவர்.